நவகிரகத்தோட அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசியோடும் இந்த ச- அக்ஷய திருதியில அள்ள அள்ள குறையாத செல்வம் எல்லாருக்குமே இருக்கணுன்றதுக்காக முழுக்க முழுக்க ஒரு லட்சம் கோடி தடவை உரு கொடுத்து இதுக்குன்னே மந்திரங்களை வந்து பிரயோகனம் பண்ணியிருக்கணும். ஸோ எதனாலனா நம்ம எல்லாருமே லக்ஷ்மி, குபேரன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், பெருமாள், இந்த மாதிரி படம். இதுலயே யக்ஷினிகள்ல இருக்கிறாங்க, மாதங்கி யக்ஷினி இருக்காங்க, சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்காரு. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய வி- விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்மளோட ஆஹ், இதுல வந்து பாத்தீங்கன்னா கடல்னு சொல்லலாம். ஸோ அந்த கடல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ சொர்ண யக்ஷினி எல்லாம் கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் பூஜை பண்ணி மந்திர உரு கொடுத்தது. நான் இது நார்மல் கிடையாதுங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனோட இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொரக்கா ஒண்டி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி கொடுத்தோம். ஸோ அதே போலதான் இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இதுக்குரிய வண்ணம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு கடனாளி யாருன்னு கேட்டீங்கன்னா குபேரனால பெருமாளோட அம்சம் இதுல வரணும் அப்படின்றதுக்காக இந்த கிரீன் கலர், லக்ஷ்மி தேவியோட அம்சம் வரணுன்றதுக்காக ரெட் கலர், அதுக்கப்புறம் வந்து குபேரனோட அனுகிரகம் வரணுன்றதுக்காக எல்லோ கலர். ஸோ மூணுமே இந்த ஒரு சேர இருக்கு பாருங்க. ஸோ பெருமாள், லக்ஷ்மி, குபேரன் இந்த மூணு பேரும் ஒரு சேரு. குருவோட யந்திரம், அதாவது குசா யந்திரம் சொல்லக்கூடிய இந்த குரு யந்திரம் இங்க இருக்குது. குரு ஆசீர்வாதம் கம்ப்ளீட்டா இருக்கும். அதே போல இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் குறையாம இருக்கிறதுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஹ், எண்ணிக்கையில குறிப்பிட்ட மந்திர உருக்கள் கொடுத்தது. ஒரு லட்சம் கோடி தடவை இதுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த அளவுக்கு இது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு வந்து வாரி வாரி வழங்கும்.